அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்விடம் நாம் தொடர்ந்து துவா செய்து கொண்டே இருக்கும்போது நிச்சயமாக அதற்காக அல்லாஹ் பதில் அளிக்கின்றான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். மூன்று விதங்களில் அல்லாஹ் அதற்கு பதில் அளிப்பான். ஒன்று, நாம் கேட்டதை உடனே தருவான். அப்படி இல்லைன்னா சிறிது தாமதப்படுத்தி தருவான். அப்படி இல்லைன்னா நமக்கு வர இருந்த ஏதாவது ஒரு பெரிய ஆபத்தை நீக்கியிருப்பான் நாம் கேட்குற துவாவின் மூலமாக. அப்படியும் இல்லைன்னா இந்த உலகத்தில் எதுவுமே தராமல் மறுமையில் நல்லா நமக்கு ஸ்பெஷலாக தரணும், நம்முடைய அந்தஸ்தை அதிகமாக உயர்த்தணும் சொல்லிட்டு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு மறுமையில் அதிகமாக தருவான். இப்படி மூன்று விதங்களில் நம்முடைய துவாக்கள் கபுலாகும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். அதனால் தொடர்ந்து துவா செய்யுங்க. இப்படி நாம் துவா செய்யும் போது நமக்கு பதில் கிடைக்கும். அந்த பதில் ஒரு ஸ்பெஷலான பதிலாக இருந்தால் எப்படி இருக்கும்? நாம் கேட்குற துவாவிற்கு அல்லாஹ்விடமிருந்து ஒரு ஸ்பெஷலான பதில் வருதுன்னா அது பெரிய விஷயம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய விஷயம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கணும்னா நாம் ஒரு துவாவை கேட்கணும். அந்த துவாவை கேட்கறதால தான் அவ்வளவு சிறப்பை அல்லாஹ் நமக்கு அள்ளி தருகின்றான். இந்த துவாவை நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த துவாவில் என்ன அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு முறை உங்களுக்கு விளக்கம் கொடுத்துட்றேன். எந்த ஒரு துவாவை ஓதுறதுக்கு முன்னாடியும் எடுத்த உடனே அந்த துவாவை நீங்கள் ஓதுனா அந்த அளவுக்கு அதோடைய எவ்வளவோ நன்மை கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சு உங்களால் ஓத முடியாது. நல்லா ஒரு முறை தெரிஞ்சுக்கிங்க, இந்த துவால என்ன சிறப்பு இருக்குது, இதனுடைய பொருள் என்ன, இதை ஓதுனா நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் சொல்லிட்டு நல்லா உள்வாங்கிட்டு, சஹாபாக்கள் காலத்தில் எந்த சூழலில் ஓதுனாங்க, இதை ஓதுனால அவங்களுக்கு என்ன கிடைச்சின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வரலாறுலாம் இருக்கும் சில துவாக்களுக்கு. அது எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் ஓதி பாருங்க, அதிகமாக பலன் கிடைக்கும். ஏன்னா நம்ம நம்பிக்கையாக ஓதுவோம். இந்த மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஓதும்போது எவ்வளவுக்கு எவ்வளோ நம்பிக்கை அதிகமாகுதோ நம்ம துவா செய்யும் போது அதை விட பல மடங்கு அல்லாஹ் தருவான், அந்த துவா நிறைவேறும். இப்போ நாம் வானத்தை பார்க்குறோம். வானத்தை நாம் மேலோட்ட பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியும்? ஒரு பிளைனாக அப்படியே தெரியும், அதில் ஒன்றுமே தெரியாது. ஆனால் வானத்திற்கு கதவுகள் இருக்கா சொல்லிட்டு உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? வானத்திற்கு கதவுகள் இருக்குது. இதை சில விஷயங்கள் சில ஹதீஸ்கள் மூலமாக நாம் அறிஞ்சு கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மெஹ்ராஜ் பயணத்தின் போது ஒரு ஒரு வானத்திலேயா போகிறாங்க. மொத்தம் ஏழு வானம் இருக்குல்ல, அந்த ஒவ்வொரு வானத்துக்கு போகும்போதும் கதவை தட்டுறாங்க, அனுமதி கேட்குறாங்க. அனுமதி வந்துட்ட பிறகு தான் உள்ளேயே நுழையிறாங்க. அந்த கதவுகள் திறக்கப்படுகின்றன. ஒரு மலக்கு வந்து அந்த கதவை திறப்பாங்க மெஹ்ராஜ் பயணத்தில். அது மூலமாக நமக்கு அறிந்து கொள்ளலாம் வானத்திற்கு கதவுகள் இருக்குன்னு. அப்புறம் இன்னொரு ஹதீஸ் மூலமாகவும் அறிந்து கொள்ளலாம். எப்படின்னா அல்ஹம்து சூரா இருக்குது பார்த்தீங்களா? அல்ஹம்து சூரா எப்படி இறக்கப்பட்டது? வானத்திலிருந்து இதுவரைக்கும் திறக்கப்படாத கதவு. இது வரைக்கும் திறக்கப்படாத கதவுனா அப்போ நிறைய கதவுகள் இருக்கு. அந்த நிறைய கதவுகளை இந்த கதவு இது வரைக்கும் திறக்கப்படவே இல்லை.
அப்போது மலக்குமார்கள் வருவாங்க. அந்த கதவு நிறைய மலக்குமார்கள் பூமிக்கு வருவாங்க. இப்போ மலக்குமார்கள்லாம் வருவாங்கல்ல, அவங்க எல்லாம் இந்த மாதிரி கதவுகளை திறந்து கூட வரலாம், நமக்கு தெரியாது. அப்படி திறக்கப்படாத ஒரு கதவிலிருந்து இது வரைக்கும் பூமிக்கு வராத ஒரு மலக்கு எடுத்துட்டு வராங்க. இந்த அல்ஹம்து சூரா எடுத்துட்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட கொடுக்குறாங்க. அவ்வளவு சிறப்பு இருக்குது. அப்போ அதன் மூலமாகவும் நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம் இது மாதிரி வானத்திற்கு கதவுகள் இருக்கு சொல்லிட்டு. இப்போ இந்த வானத்திற்கு கதவுகள் திறக்கப்படும் நேரம்லாம் ஒரு ஸ்பெஷலான நேரம், ஸ்பெஷலான ஆளுங்களுக்காக தான் அந்த கதவுகள் திறக்கப்படுகின்றன. அப்படிப்பட்ட கதவுகள் நாம ஒரு துவா கேட்கறதால திறக்கப்படும். அல்லாஹ்வின் இறையருள், அதாவது அல்லாஹ் கிட்டேருந்து அருள் நமக்கு கிடைக்கும். ஒரு சின்ன துவா, அந்த துவாவை ஓதுறதால இவ்வளவு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். இதன் மூலமா என்ன நடக்கும்? இப்போ ஒரு துவாவை நாம் ஓதுறோம், அந்த துவாவை ஓதுறதால வானத்தின் கதவுகள் திறக்கப்படும், அல்லாஹ்வின் அருள் கிடைக்கும். அப்போ அந்த துவா கேட்டு நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். ஸ்பெஷலான பதில் இதுதான். அல்லாஹ்விடமிருந்து அந்த ஸ்பெஷலான பதிலை நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். அவசியம் மனப்பாடம் செஞ்சு ஓதிக்கிங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் கஷ்டங்கள் சொல்லிட்டு வருதோ இந்த துவாவை அதிகமாக ஓதி துவா செய்யுங்க. நிச்சயமா உங்களுடைய கோரிக்கைகளை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். இன்னைக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமைக்கு என்ன ஸ்பெஷல் இருக்கு? நம்ம சேனலை ரெகுலராக நீங்கள் பார்த்துருந்தா கண்டிப்பாக தெரியும். வியாழக்கிழமைக்கு அந்த சொர்க்கத்தின் வாசல்கள், வியாழன் மற்றும் திங்கள் இந்த ரெண்டு நாட்களில் தான் சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும். நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படும், மேலே அல்லாஹ்விடம் கொண்டு செல்லப்படும் அந்த வாரத்திற்கான எல்லா அமல்களும். இப்போ இந்த மாதிரி ஒரு சிறப்பான நாளில் இந்த வானத்தின் கதவுகள் திறக்கப்படும் ஒரு துவாவை நம்ம கேட்கும்போது பயங்கர ஸ்பெஷலாக போயிடும். ஒரு துவா எல்லாம் மொத்தமாக சிறப்பு அடங்கியிருக்கு. அந்த துவால சிறப்பு இருக்குது, இந்த நாள்லேயும் சிறப்பு இருக்குது. இன்னைக்கு ஓதி துவா செஞ்சு பாருங்க. வியாழக்கிழமை மகரிப் தொழுதுட்டு இந்த துவாவை அதிகமான எண்ணிக்கையில் ஓதிக்கிங்க. இவ்வளவுதான் ஓதுன்னு நான் சொல்லலை, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதிக எண்ணிக்கையில் யார்கிட்டயே பேசாமல் அப்படியே உட்காந்து ஓதுங்க. ஓதி உங்கள் தேவைகளை கஷ்டங்களை அல்லாஹ்விடம் கேளுங்க, அழுது கேளுங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்டதற்கு ஸ்பெஷலான பதில் கிடைக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவ்வளவு சிறப்பான துவா என்ன சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுப்ஹானல்லாஹி புக்ரத்தவ் வ அசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுப்ஹானல்லாஹி புக்ரத்தவ் வ அசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுப்ஹானல்லாஹி புக்ரத்தவ் வ அசீலா. அல்லாஹ் மிக பெரியவன் என்று பெருமைப்படுத்துகின்றேன். எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே உரியது என்று அதிகமாக போற்றுகிறேன். அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று காலையிலும் மாலையிலும் அவனை துதிக்கின்றேன். மிக சிறப்பான திக்ருகள், மூணு திக்ருகள் இதில் அடங்கியிருக்கு. அல்லாஹ் அக்பர் இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ் இருக்கு, சுபஹானல்லாஹ் இருக்கு. அல்லாஹ்வை போற்றி புகழக்கூடிய வார்த்தைகள், அல்லாஹ்விற்கு பிடித்த திக்ருகள் இது.
இந்த துவாவை சொல்றதால தான் வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன. அல்லாஹ்விடமிருந்து நமக்கு அருள் கிடைக்கும். எப்படி உடனடியாக கிடைக்கின்றது. அதனால இந்த துவாவை அவசியம் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. ரொம்ப கஷ்டமான வரிகள்லாம் இல்லை, ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். எப்போ வேணும்னாலும் இந்த துவாவை நீங்கள் ஓதிக்கலாம். தொழுகையில் தக்பீர் கட்டிட்டும் இந்த துவாவை நீங்கள் ஓதலாம். நார்மலாக துவாக்கள் கேட்கும் போதும் இந்த வார்த்தைகளை சொல்லி துவா கேட்டு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நல்ல பலன் கிடைக்கும். இன்னைக்கு வியாழக்கிழமை மஹரிப் தொழுதுட்டு ஆரம்பிங்க. இது வரைக்கும் இந்த துவாவை ஓதாதவங்க யார்கிட்டயும் பேசாமல் அதே இருப்பில் அப்படியே உக்காருங்க. ஏன்னா இன்னொரு சிறப்பும் இருக்குது. பொதுவாக நாம் தொழுகை முடிஞ்சு துவா கேட்கும்போது என்ன சிறப்புனா, தொழுகை முடிஞ்சு உதுவோடு இருக்கணும், யார்கிட்டயும் பேசாமல் அப்படியே அதே நிலையில் இருந்து நாம் இருக்கிற டைம் எவ்வளோ டைம் இருக்கிறோமோ அந்த நேரம் வரைக்கும் மலக்குமார்கள் நமக்காக துவா செய்வாங்க. அந்த நேரத்தில் இது போன்ற சிறப்பான துவாக்களை கொண்டு துவா செய்யும் போது நமக்காக மலக்குமார்களும் பரிந்துரை செய்வார்கள். எல்லா மொத்த விஷயங்களும் அதில் அடங்கி இருக்கு. நீங்கள் எப்போ துவா செஞ்சாலும் சரி, சில விஷயங்கள் ஒரு முக்கிய தேவைகள் உங்களுக்கு நிறைவேற வேண்டியிருக்கு, ஏதாவது அவசரமாக ஒரு காரியம் ஆக வேண்டி இருக்குன்னா நீங்கள் தொழுது துவா செய்யுங்க. அஞ்சு வேளை தொழுகை இருக்குல்ல, ஏதாவது ஒரு தொழுகை எப்பயாவது உங்களுக்கு ஃப்ரீ இருக்கும்ல, அந்த நேரத்தில் தொழுதுட்டு நார்மலாக தொழுகை தொழுதுட்டு பிறகு திக்ர்கள் துவாக்கள் ஓதி அதே நிலையில் பேசாமல் அப்படியே நீங்கள் துவா செஞ்சு பாருங்கள். நல்ல உடனடியாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதுவும் இது போன்ற சிறப்பான துவாக்களை கொண்டு நீங்கள் துவா செய்யும் போது ஸ்பெஷலான பதில் கிடைக்கும் அல்லாஹ்விடமிருந்து. ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனையோ துவாக்களை ஓதி இருப்பீங்க, இன்னைக்கு இந்த துவாவை ஓதி பாருங்க. இதன் மூலமாக கூட உங்கள் கஷ்டங்கள் தீரலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களது அனைத்து கவலைகளையும் கஷ்டங்களையும் நோய்களையும் கடன்களையும் நீக்கி உங்களுக்கு நிம்மதியை, சந்தோஷத்தை, ஆரோக்கியத்தை, பரக்கத்தை தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலனடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.